ஹாய், ஹலோ, வணக்கம். லைக் போடுங்க. ஜாயின் ஜாயின் லைவ் வரீங்களா? மேலே வந்து பேசுறீங்களா? கம்யூனிட்டி கம்யூனிட்டி போஸ்டில் லிங்க் கொடுத்துருக்கேன். யார் வேண்டுமானாலும் மேலே வந்து ஜாயின் பண்ணி பேச பேசலாம். Join live together together live இது. சொல்லுங்க சொல்லுங்க பிரியா வணக்கம். லட்சுமி அக்கா வணக்கம். டுகெதர் லைவ் வரீங்களா மேலே? கம்யூனிட்டி போஸ்ட்ல லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணலாம். அந்த லிங்கை டச் பண்ணி மேலே வரலாம்.
லட்சுமி அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம். தேங்காய் தேங்காய் தேங்காய். ஆமாம்மா தேங்காய். மேலே வந்து பேசுறீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா லட்சுமி அம்மோ? ம் தேங்காய். யாரெல்லாம் மேல வந்து பேசுறீங்க? வாங்கோ வாங்கோ வாங்கோ. லிங்க டச் பண்ணி வாங்கோ லிங்கு. பொட்டிக்குள்ள இருக்கீங்களா? லிங்க டச் பண்ணி வரலாம். பிடுங்கி இருக்கு ஸ்ரீ. இன்னொரு டைம் வரேன். I am join live. Join live join live. செல்வி அக்கா வாங்க வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? டுகெதர் லைவ்க்கா, டுகெதர் லைவ் ஜாயின் பண்ணி பேசலாம் வாங்க. வரீங்களா? லிங்க் கம்யூனிட்டி போஸ்ட்ல கொடுத்துருக்கேன், வரலாம். சீபா வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாப்பிட்டியா சீபா? Thank you thank you thank you. நன்றிக்கா நன்றிக்கா. தேங்காய் தேங்காய் தேங்காய். நன்றி சீபா, நன்றி நன்றி. யாரெல்லாம் மேலே வந்து பேசுறீங்க வாங்கோ. லிங்க் கம்யூனிட்டியில கொடுத்துருக்கு.
தெரியல கல்பு தெரியல. கல்புக்கு ஒரு மெசேஜ் போட்டுருவாங்க. ஃபோன் பண்ணி பாருங்க கல்புக்கு. கல்பு இங்க என்ன ஆள் அட்ரஸை காணும். சரி சரி, கல்பு மேல வந்து பேச சொல்லுங்க. ஃபோன் அடிச்சு கூப்பிடுங்க. போயிட்டு வந்தேன் சீபா, போயிட்டு வந்தேன். காலையிலேயே போயிட்டு வந்தாச்சு. விடிய காலமே போயிட்டு காலத்த ஒரு பத்து பத்து பத்தரைக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். கல்புக்கு மெசேஜ் போடுங்க, ஃபோன் அடிச்சு பாருங்க செல்விகா. இல்ல இதெல்லாம் இல்ல இல்ல இல்ல. என்ன டீ குடிக்கல செல்லம். ஓகே. நாட்டு சீமையில மண்ணு பூமியில பிள்ளையார் பத்தி இங்கு ஊர் இருக்குது. என்ன அப்படியா? தமிழ்நாடு ஆர்மி வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. ஆமா ஸ்ரீ, என் செல்லம் தான். கியூட் செல்லம் செல்விமா. ஆமா, எதுக்கு என்ன மாமா மிரட்டுங்க மிரட்டுனாங்க? என்ன தமிழ் ஆர்மி? ஆர்மி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. டி போட்டு பேசாதீங்க, ஓகேவா? மரியாதையா பேசுங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க வேண்டும், ஓகேவா ஆர்மி? ஆர்மின்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க ஆர்மி என்னத்துக்கு போறீங்க? ம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, ஆர்மி என்னத்துக்கு போறீங்க? நீரு நீரு செல்வி, நீரு செல்வியக்கா நீரு. ஆர்மி தொலைச்சி. நீங்க ஆர்மி இது போட்டு சொல்லாதீங்க யாரையும். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க, ஓகேவா?
அதான் ஆர்மி அண்ணா, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்கண்ணா, அதான் நல்லதுண்ணா. ஆர்எம்டி வாடி போடின்னு அப்படின்னு பேசாதீங்க சரிங்களா? போகாத செல்லம், போகாத போகாத, நீ ஏறு. போகாத செல்வி, போகாத செல்வி. அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க ஆர்மி. என் அக்கா நல்ல அக்கா தான், நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. செல்வி அக்கா நீ போகாதக்கா. ஆர்மி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க, ஓகேவா? இதுதான் என் என்னோட கடமை, சொல்ற கூடிய கடமை. பூமியில இருக்குது. செல்விமா போகாத போகாத போகாத. நம்ம கல்புவை கூட்டிட்டு வா, ஓடி போய் கல்புவை கூட்டிட்டு வா. ஹாய் சாரு செல்லம், மேல வந்து பேசுறியா செல்லம்? சாரு செல்லம் மேல வந்து பேசுறியா செல்லம்? வரியா? டுகெதர் லைவ் தான். செல்லம் போகாத செல்லம், செல்வி அக்கா நீ போகாதக்கா, போகாத போகாத. இப்படியே என்னக்கா இப்படி போய் நீங்க போகாதீங்கக்கா, நீங்க போகாதீங்க, இருங்கக்கா. சாரதாக்கா மேல வந்து பேசுறீங்களா? லைக் போடுங்க. செல்வியக்கா ஏங்கா போற? போகாதக்கா, போகாதே போகாதே. த்ரீ லைக் தான் இருக்கு, யாருமே லைக் போடல. லைக் போடவும் லைக் போடவும்.
விநாயகா. யாருமே போகாதீங்கோ போகாதீங்கோ. சேனல்ல அதான் சரிக்கா, பரவாயில்ல வாங்க, மேல வந்து பேசுங்க, ஒண்ணும் இல்ல. சேனல் இருந்தாலும் சரி, இல்லாம இருந்தாலும் சரி, இல்லாதவங்களும் வந்து மேல வந்து பேசதான் செய்யாங்க. சரதாக்கா மேல வந்து பேசுங்கக்கா. ஆமாக்கா, நான் உங்க தம்பி தான்க்கா, செல்லம். நான் உன் செல்லம் சொல்லிக்கா. நான் உங்க செல்லம், செல்ல தம்பி, கியூட் தம்பி, கியூட் தம்பி செல்வி அக்கா, கியூட் தம்பி, பட்டுக்குட்டி, வைரக்குட்டி, எல்லா குட்டியும் நான் உங்களுக்கு தான்க்கா. வேற மேலே வந்து பேசவும். அக்கா தான்க்கா, அக்கா தான், அக்கா தான். நீ எனக்கு அக்கா தான் செல்வி அக்கா. உனக்கு நான் அக்காவா இல்லையா சொல்லு? அக்காதான். செல்வி அக்கா, நீ எனக்கு அக்காதான். செல்வி அக்கா கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா?
வணக்கம் திவ்யமா. யாருப்பா இது உள்ள வர்றது? புதுசா ஒரு ஆள் வருது. திவ்யான்னு சேனல் வச்சிருக்கு திவ்யா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? திவ்யாக்கா மேல வந்து பேசுறியாக்கா? திவ்யாக்காளுக்கு தைரியம் மேல வந்து பேசும். நான் மட்டும்தான்க்கா தனியாட்டு கத்திட்டு இருக்கேன். வாக்கா வந்து பேசுக்கா திவ்யாக்கா. ஆமா, நான் தான் ஸ்ரீதர் அண்ணா. இதுல என்ன டவுட்டு? மேல வந்து பேசவும். ஜாயின் லைவ், ஜாயின் லைவ் வந்து பேசுக்கா பேசுக்கா. லிங்க டச் பண்ணி வாக்கா உள்ளே. ஏணிப்படி வச்சிருக்கேன் கம்யூனி கம்யூனிட்டி போஸ்ட்ல. அந்த ஏணில ஏறி வாக்கா, ஏறி வா. அட பாப்பா, உள்ள வர முடிய மாட்டேங்குது. உள்ள வர முடியலையா? டச் பண்ணி பாத்தியா? அது என்னடா புது வித்தையா இருக்கு? நான் தான் ஸ்ரீ அண்ணா. உம், உள்ள வந்து டச் பண்ணி பாத்தியாங்க? உள்ள வரலி, வர மாட்டேங்குதா? அது என்னடா புது குரலித்த மாதிரி இருக்குது. அப்படியா? உம், காமின்.
இப்ப பாரு இருக்கா? என்னடு நமக்கு வந்த சோதனை. பாரதி அக்கா வணக்கம் வணக்கம். லிங்க் இருக்கா பாருங்க. லிங்க் எப்படிப்பா ஷேர் பண்றது? டுகெதர் லைவ் காப்பீடு. மாலை வணக்கம் வணக்கம். இப்போ பாருங்க, லிங்க் இருக்கான்னு பாருங்க. அந்த லிங்க் டச் பண்ணுங்க பாப்போம், வருதான்னு பாப்போம். நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சாதியக்கா அந்த லிங்க் போட்டிருக்கேன், அந்த லிங்க் டச் பண்ணி பாருங்க டுகெதர் லைவுக்கு. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சொல்லு சொல்லு சொல்லு, என்ன சொல்லு சொல்லு சாந்தியக்கோ.
இங்கதான் இருக்கேன், ஒளிஞ்சிருக்கேனா? கண்ணு தெரியல. இல்ல சந்தியக்கா, குடிக்கணும் குடிக்கணும். லிங்க் போட்டிருக்கேன், அது எப்படின்னு பாருங்க சந்தியக்கா. கம்யூனிட்டி போஸ்ட்ல லிங்க் கொடுத்துருக்கு, அதை டச் பண்ணி பாரு, ஜாயின் லைவ். இப்போ லிங்க் வந்துட்டு டச் பண்ணா உன்னோட லைவ் தான் வருது, நான் உள்ள வர முடியல. அப்படியா? அப்படியே இல்லை இருங்க, நான் கட் பண்ணிட்டு திரும்ப ஒருக்கா போடேன், அது வருதான்னு பார்ப்போம் சரிங்களா? ஆ கட் பண்ணேன், கட் பண்ணிட்டு போடேன், மறுபடியும் ஜாயின் லைவ் போடுறேன். அப்படியே இருக்க போயிடாதுங்க.